வணக்கம். நம்ம கொஞ்சம் உங்களுடன் சேனலில் காஞ்சி மகா பெரியவா அவங்களுடைய தீர்க்க தரிசனத்தை பற்றியும் அற்புதமான சக்தியை பற்றியும் வீடியோக்கள் நம்ம வெளியிட்டிருக்கோம். அதில் நான் சமீபத்தில் படித்து ரசித்து படித்ததில் கவர்ந்த அந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி, ஒரு உண்மை நிகழ்ச்சி பற்றி நம்முடைய காணொலியை நம்ம இப்போ பார்க்கலாம். காணாமல் போச்சு தீராத தலைவலி. அந்த பையனுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் 15-16 வயசு தான் இருக்கும். பாவம் தாங்க முடியாத தலைவலியால் அவதிப்பட்டான். டாக்டர்கள் வைத்தியம் இதெல்லாம் ஒரு பக்கம் அது பாட்டுக்கு போயிட்டு இருந்தாலும் அவனுக்கு பேரிடியாக ஞாபக சக்தியும் குறைஞ்சிட்டே வந்துச்சு. சோதனை காலத்தில் ஒரு நல்ல காலம். ஞாபகம் நன்றாக இருக்கும்போதே பெரியவாளிடம் வந்து கண்ணீர் விட்டான். எனக்கு தலைவலி தாங்க முடியல பெரியவா, அதோடு மறதி வேற ரொம்ப இருக்குது, பாடத்தை ஞாபகம் வச்சுக்கவே முடியல, பெரியவா தான் காப்பாற்றணும்னு அழுதான். உடனே பெரியவா, குழந்தை, நான் வைத்திய சாஸ்திரம் படித்ததில்லை, வேதாந்த சாஸ்திரம் தான் படிச்சிருக்கேன், என்கிட்ட வந்து கேட்குறேடா அப்படின்னு சொன்னார். ஆனால் பையன் நகருவதாக இல்லை. பெரியவாளிடம் பிரிஸ்கிரிப்ஷன் வாங்காமல் போவதாக இல்லை. அதற்கு மேல் பெரியவா அவனை சோதிக்க விரும்பவில்லை. எனவே அவனிடம், சரி, நான் சொல்கிற வைத்தியம் ரொம்ப கடுமையாக இருக்குமேப்பா, உன்னால் ஃபாலோ பண்ண முடியாது இல்லையா குழந்தைன்னு சொன்னார். அதுக்கு அந்த பையன், அப்படிலாம் இல்லை பெரியவா, உங்கள் வார்த்தைப்படி கட்டாயம் நடக்கிறேன், எனக்கு தலைவலி சரியானா போதும் அப்படின்னு சொல்லி அது வழி கிடைக்க நம்பிக்கையால் பையன் முகம் பிரகாசமாக ஆனது. உடனே பெரியவா, ரொம்ப சந்தோஷம். அந்த காலத்தில் முகத்தளவின்னு ஒரு கணக்கு உண்டு. அதுபடி 4 பெரிய படியில் அரிசி கோதுமை மாதிரி ஏதாவது ஒரு தானியத்தை அளந்து ஒரு பையில் கட்டி சபரிமலைக்கு இருமுடி கட்டிட்டு போகிறவாளை பார்த்துருக்கியோ, அது மாதிரி அந்த தானியத்தை உன்னோட தலையில் வச்சுட்டு தினமும் ஒரு மைல் தொலைவு நடக்கணும். செய்வியா, உன்னால் முடியுமான்னு கேட்டார். உடனே அந்த பையன், கட்டாயம் நடக்கிறேன் சாமி சொன்னான். இரு இரு, நான் இன்னும் சொல்லி முடிக்கலை, முழுசாக சொல்லி முடிக்கலை. ஒரு மைல் தொலைவு நடக்கிறச்ச யார்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட பேசப்படாது. சிவநாமாவோ ராமநாமாவோ சொல்லிகிட்டு இருக்கணும். அந்த தானியத்தை அன்னன்னைக்கு ஏதாவது சிவன் கோயிலுக்கோ பெருமாள் கோவிலுக்கோ கிராம தெய்வ கோவிலுக்கோ எதுவானாலும் சரி கொடுத்துடணும். இல்லாட்டா யாராவது ஒரு ஏழைக்கு அதை கொடுத்துடணும். இது மாதிரி 11 நாள் பண்ணினேன்னா உன்னோட தலைவலி போயிடும், ஞாபக சக்தியும் நன்னா விருத்தியாகும் சொல்லி அனுப்பிச்சார். பையனுக்கு ஒரே சந்தோஷம். நிச்சயம் நீங்கள் சொன்னபடி பண்ணுற பெரியவான்னு சொல்லி அவருக்கு விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போனான். பெரியவாளின் அனுகிரகம் வேலை செய்ய ஆரம்பித்ததால் அவர் சொன்ன எதையும் மறக்காமல் ஞாபகம் வைத்து கொண்டு பண்ணினான். ஒரே வாரத்தில் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தான். அழுது கொண்டு வரவில்லை, சிரித்த முகத்துடன் வந்தான்.
பெரியவா, என் தலைவலி போயிடுத்து, டாக்டர்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டா, என்ன மருந்து சாப்பிட்டேன்னு கேட்டார். நான் பெரியவா பண்ண சொன்னதை சொன்னேன். தலையில் ஏதோ நரம்பு பிசகி இருந்திருக்கும், தானியத்தோட வெயிட் ஏறினதும் அது சரியாக இருக்கும்னு சொன்னான். இன்னும் பாக்கி இருக்கிறதை பண்ணிடுறேன் பெரியவா என்று அவன் மிக மகிழ்ச்சியோடு பெரியவனிடம் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு சிரித்து கொண்டே கேட்டுவிட்டு பிரசாதம் கொடுத்து அனுப்பினார் பெரியவர். உண்மைதான், பெரியவாளுடைய அனுகிரகம் பாரம் தாங்காமல் பிசையின் நரம்பு சரியாகிவிட்டது. சின்னதோ பெரியதோ எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், உடலிலோ மனதிலோ எதை இருந்தாலும் பெரியவாளை சென்று சேவித்தால் அவரை மனதார நாம் வணங்கும்போது அதையெல்லாம் மலையாக வந்த பாரமும் பனியாக கரைந்துவிடும் என்பதுதான் உண்மை. வாழ்க குருவருள். பெரியவாள் திருவடிகளே சரணம்.